மகிமை உண்டாவதாக. நீங்க நல்லா இருப்பீங்க, நிச்சயமாய் நீங்க ரொம்ப நல்லா இருப்பீங்க. ஆமென். இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை உங்களுக்கு முன்பாய் வைக்கிறேன். யோவான் பதினாறாம் அதிகாரம் இருபதாம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமே சந்தோஷப்படும். நீங்கள் துக்கப்படுவீர்கள், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். பாருங்க, நான் ஆனாலும் விட்டுட்டேன், ஆனா ஆண்டவர் அந்த ஆனாலும் விடல. பாருங்க, வசனம் சொல்லுகிறது, ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். ஹல்லேலூயா, பிரைஸ் காட். தேவனுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். ஆமென். ஆண்டவர் சீஷர்களை பார்த்து சொல்கிறார், மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறேன் என் அன்பு சகோதரனை சகோதரியே, நீங்கள் எங்கிருந்து கேட்டுக்கொண்டிருந்தாலும் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய வார்த்தை இந்த காலை வேளையில் சொல்லுகிறது, மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் அழுது புலம்புவீர்கள், உலகமே சந்தோஷப்படும். நீங்கள் துக்கப்படுவீர்கள், ஆனாலும் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். ஹல்லேலூயா. அழுதுகிட்டு இருக்கிறீங்களா அம்மா? அழுதுகிட்டு இருக்கிறீங்களா பிரதர்? உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். இந்த வார்த்தையை ஏற்றுக்கொண்டு நம்புங்க, ஆமேன்னு சொல்லுங்க, அது அப்படியே ஆகும். ஆமே. சமீபத்துல போன வாரத்துல சென்னையில இருந்து ஒரு பிரதர் கால் பண்ணியிருந்தாங்க. ஒரு குடும்பத்துல ஒரு சின்ன பிரச்சனை, அவங்க மனைவி அவங்க அம்மா வீட்டுக்கு பிரிஞ்சு போயிட்டாங்கன்னு சொல்லி அவர் ரொம்ப ஃபீல் பண்ணி என்கிட்ட பேசினாங்க. நான் சொன்ன, பிரதர் நீங்க ஃபீல் பண்ணாதீங்க, ஆண்டவர் நிச்சயமாய் உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவார், நிச்சயமாய் அவர்கள் திரும்பி வருவாங்கன்னு சொன்னேன். ஜெபம் பண்ணோம். பாருங்க, ஆண்டவர் பெரிய காரியத்தை மறுபடியுமாய் மனைவி அவங்க கூட வந்து இப்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். சிஸ்டர் பிரதர், எந்தெந்த காரியத்துக்காய் துக்கப்பட்டு கலங்கி புலம்பி அழுது கொண்டு இருக்கிறீர்களோ அந்த காரியத்தில் தேவன் ஆச்சரியப்பட விதத்தக்கமாய் அதிசயமான காரியங்களை செய்து உங்களை சந்தோஷத்தோடு நடத்துவார். ஆமென். மோசேயின் ஜெபத்துல அவர் சொல்றாரு பாருங்க, ஆண்டவரே, நாங்கள் சிறுமைப்பட்ட நாட்களுக்கும் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கும் சரியா எங்களை மகிழ்ச்சியாக்கும். நம்ம ஆண்டவர் மகிழ்ச்சியாக்குகிறவர். ஆமென். துன்பங்களை இன்பமாய் மாற்றுகிறவர். ஹல்லேலூயா. சிஸ்டர் பிரதர், இந்த வருஷம் முடிய போகுது, டிசம்பர் மாசத்துல வந்து நிக்கிறோம். நீங்க எந்தெந்த காரியத்துல அழுது புலம்பிக்கிட்டு இருக்கிறீங்களோ அந்தந்த காரியத்தில் தேவன் உங்களை சந்தோஷப்பட வைக்க போகிறார். எத்தனை பேர் இந்த காலை வேளையில ஆமேன்னு சொல்ல முடியும்? ஹல்லேலூயா. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். பிள்ளைகளை குறிச்சு, குடும்பத்தை குறிச்சு, தேவையை குறிச்சு கலங்கர எத்தனையோ சகோதரிமாருங்க சகோதரமாருங்க இருக்கிறீங்கல்ல, உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். நிறைவாய் நடத்துகிறவர் நம்மாண்டவர், நிறைவோடு கூட நடத்துகிறவர் நம்மாண்டவர். புலம்பலை களிப்பாய் மாற்றுகிறவர் நம்மாண்டவர். உங்கள் புலம்பலை, உங்கள் தவிப்பை ஆண்டவர் சந்தோஷமாய் மாற்றுவார். நீங்க நல்லா இருப்பீங்க. உங்க குடும்பம்.